ஆசையா வந்த ரசிகரை இப்படியா தள்ளி விடுவீங்க? nagarjuna தான் கண்டுக்கலனா தனுஷுக்குமா கண்ணு தெரியல? நடிகர் dhanush, nagarjuna, Rashmika Mandanna ஆகியோர் இணைந்து நடித்து வரும் குபேரா படத்தின் ஷூட்டிங் இறுதிக்கட்டத்தை நெருங்கியுள்ளது. இந்த படத்தின் அடுத்த கட்ட ஷூட்டிங்கிற்காக dhanush, nagarjuna உள்ளிட்டவர்கள் ஹைதராபாத்திற்கு விமானம் மூலம் சென்று இறங்கினர். உடன் dhanush மகனும் இருந்தார். நடிகர் dhanush, nagarjuna இணைந்து குபேரா படத்தில் நடித்து வருகின்றனர். இதில் ராஷ்மிகா மந்தனாவும் நடிப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தின் ஷூட்டிங்கிற்காக நடிகர் dhanush, nagarjuna மற்றும் dhanush இரு பிள்ளைகளும் ஹைதராபாத்திற்கு விமான நிலையத்தில் சென்று கொண்டிருந்தனர். விமான நிலையத்தில் நாகார்ஜுனாவின் தீவிர மற்றும் வயதான ரசிகர் ஒருவர் அவரை தொட்டு அவருடன் பேச முயன்றார். ஆனால் இதை பார்த்து கொண்டிருந்த பாதுகாவலர் ஒருவர் அந்த வயதான நபரை கீழே பிடித்து தள்ளிவிட்டுள்ளார். இதன் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி நாகார்ஜுனாவிற்கு மட்டுமல்லாமல் dhanush உள்ளிட்டவர்களுக்கும் கண்டனத்தை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் dhanush, nagarjuna, Rashmika Mandanna உள்ளிட்டவர்கள் நடித்து வரும் குபேரா படத்தின் ஷூட்டிங் இம்மாதத்துடன் நிறைவடைய உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த படத்தின் ஷூட்டிங் அடுத்தடுத்து மும்பை மற்றும் ஹைதராபாத் ஆகிய இடங்களில் நடந்து வருகிறது. இந்த நிலையில் படத்தின் அடுத்த கட்ட ஷூட்டிங்கிற்காக dhanush, nagarjuna உள்ளிட்டவர்கள் ஹைதராபாத்திற்கு புறப்பட்டு சென்றனர். அவர்கள் விமான நிலையத்தில் இறங்கி நடந்து சென்று கொண்டிருந்த போது நாகார்ஜுனாவை தொட்டு பேச அவரது தீவிர ரசிகர் மற்றும் வயதான ரசிகர் ஒருவர் முயன்றார். இதை பார்த்த அவரது பாதுகாவலர் அந்த வயதான நபரை சிறிதும் இரக்கமின்றி தள்ளிவிட்டார். இதனால் நிலை தடுமாறிய அந்த ரசிகர் கீழே விழப்போனார். அவரை அங்கிருந்தவர்கள் தாங்கி பிடித்தனர். இந்த நிலையில் இதனை சிறிதும் கண்டுகொள்ளாமல் nagarjuna சென்றதை இந்த வீடியோவில் பார்க்க முடிந்தது. இது மட்டுமில்லாமல் nagarjuna பின்னால் வந்து கொண்டிருந்த dhanush மற்றும் அவரது இளைய மகன் இருவரும் இதை பார்த்தும் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் தங்களது நடையை தொடர்ந்தனர். இதையடுத்து இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு நாகார்ஜுனாவின் இந்த செயல்பாடு மிகப்பெரிய விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. nagarjuna சிறிதும் இரக்கமில்லாமல் இப்படி நடந்து கொண்டது குறித்து சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் வறுத்தெடுத்து வருகின்றனர். இந்த விவகாரத்தில் dhanush செயலும் மிகப்பெரிய விமர்சனங்களுக்கு உள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் நடிகர் nagarjuna மன்னிப்பு கேட்டுள்ளார். இந்த விஷயம் தன்னுடைய கவனத்திற்கு வந்ததாகவும் இதுபோன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்க கூடாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த வயதான ரசிகர்களிடம் தான் மன்னிப்பு கேட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இனி வரும் காலங்களில் இதுபோன்ற செயல்கள் நடைபெறாத வண்ணம் தான் எச்சரிக்கையாக நடந்து கொள்வதாகவும் தன்னுடைய பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகராக இருப்பவர் நடிகர் nagarjuna. அவர் அவ்வப்போது புறமொழி படங்களிலும் முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்து வருகிறார். தமிழிலும் முன்னதாக இவரது படங்கள் மாஸ் ஹிட் கொடுத்துள்ளன. கார்த்தியுடன் nagarjuna இணைந்து நடித்திருந்த தோழா படம் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களை கவர்ந்திருந்தது. இந்த நிலையில் தற்போது dhanush இணைந்து குபேரா படத்தில் நடித்து வருகிறார் nagarjuna. இந்த படத்தில் அவரது லுக் போஸ்டர் வெளியாகி ஏராளமான ரசிகர்களை கவர்ந்திருந்தது. படம் தமிழ், தெலுங்கில் ரிலீஸ் ஆக உள்ளது. ரசிகர்களாலேயே நடிகர்கள் போற்றப்படுகின்றனர். அப்படிப்பட்ட ரசிகர்களை போட்டோ எடுக்க அனுமதிக்கவில்லை என்றாலும் விட்டு அவமதிப்பு பண்ணாமல் இருந்திருக்கலாம். அப்பொழுது அதை பார்த்துவிட்டு பிறகு மன்னிப்பு கேட்டு என்ன பலன் என்று ரசிகர்கள் கூறி வருகின்றனர். இதில் நடிகர் nagarjuna தான் கண்டுகொள்ளவில்லை என்றால் நடிகர் dhanush இப்படி இருக்கலாமா என்று பலர் கூறி வருகின்றனர். இது ரசிகர்கள் பலருக்கு வருத்தத்தை அளித்துள்ளது.